நண்பர்களுக்கு வணக்கம். இது breaking news tamil. நீங்கள் புதிதாக தொழில் துவங்க இருக்கிறீங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து சர்டிஃபிகேட்டுகளையும் தொழில் எப்படி நடத்துறது அப்படிங்கிற அனைத்து விஷயங்களையுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து உங்கள் தொழில் துவங்குவதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தமிழக அரசானது இப்போ ஒரு புது நிறுவனத்தை ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இடைத்தரகர்களை அணுகாமல் எப்படி தொழில் தொடங்கலாம், யார் யார்கிட்டலாம் அனுமதி வாங்கணும் அப்படின்ட்டு அனைத்து விஷயங்களையுமே ஃபேம் டிஎம் அப்படிங்கிற இந்த நிறுவனமானது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண காத்துட்ருக்குது. ஸோ இது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். M S M E என அழைக்கப்படும் சிறு குறு நடுத்தர பிரிவு தொழில் துவங்க ஒற்றை சாராள இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் நிறுவனங்களுக்கு பல்வேறு துறைகளின் அனுமதியை விரைந்து பெற்றுத்தரும் பணியை தமிழக அரசின் பேம் டிஎம் என்ற நிறுவனம் மேற்கொள்கிறது. தமிழகத்தில் தொழில் துவங்க தொழிற்சாலை பாதுகாப்பு, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், உள்ளாட்சி அமைப்பு, மின் வாரியம் என பல்வேறு துறைகளின் கீழ் அனுமதியை பெற வேண்டும். ஒவ்வொரு துறையிலும் நேரடியாக விண்ணப்பித்து அனுமதி பெற கால தாமதமானது ஏற்படுகிறது. தொழில் துவங்குவதற்கு முன்பாகவே திட்ட அனுமதி, ஒப்புதல், தடையில்லா சான்று உள்ளிட்ட சேவைகளை ஒரே நேரத்தில் பெற்றுத்தர சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் எனப்படும் ஒற்றை சாராள இணையதளமானது ஓப்பன் செய்யப்பட்டிருக்குது. இந்த இணையதளத்தோட முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா H T T P S colon T N S W P dot com. இதுதான் இந்த இணையதளத்துடைய முகவரி. மீண்டும் சொல்கிறேன், T N S W P dot com, அவ்வளோதான். ஸோ இந்த நிறுவனமானது தமிழக அரசோடையோட வழிகாட்டியை தான் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அனைத்து துறைகளின் அனுமதியும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளாரையே வாங்கி தரக்கூடிய நடவடிக்கைகளை ஏற்கிறது தான் இவங்களுடைய வேலையே. ஸோ பெறப்படும் விண்ணப்பங்கள் துறையின் வாரியாக தொடர்ந்து கண்காணித்து சம்பந்தப்பட்ட துறையிடம் பேசி விரைந்து அனுமதி பெற்றுத் தரும் பணியை இந்த நிறுவனமானது மேற்கொண்டு வருகிறது. இது குறித்து தொழில்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது, புதிய தொழில் முனைவோர்களிடம் ஒற்றை சாராள விண்ணப்பம் பெறுவது தொடர்பான மாவட்டங்கள் தோறும் விழிப்புணர்வு கூட்டமானது நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிதியாண்டில் ஏப்ரல் முதல் நவம்பர் வரை ஆயிரத்தி இருநூறு நிறுவனங்களுக்கு பல்வேறு அனுமதிக்காக இருபத்தைந்தாயிரத்தி நூறு விண்ணப்பங்கள் விண்ணப்பித்துள்ளன. அதில் இருபத்தி ஓராயிரத்தி இரநூறு விண்ணப்பங்களுக்கு அனுமதி பெறப்பட்டு உள்ளது. எனவே தொழில் துவங்குவோர் அரசு துறையின் அனுமதிக்கு இடைத்தரகர்களை அணுகாமல் ஒற்றை சாராள இணையதளத்தில் விண்ணப்பித்தால் உடனே அனுமதி பெற்று தரப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ புதிதாக தொழில் துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வெப்சைட்டானது ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.